ஓம் கணேசாய நமக. பணிவகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் மாதம் கார்த்திகை மாதத்துக்கு கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்கள் இந்த மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து ஆங்கில தேதி கணக்கு பிரகாரம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க சொல் நயமும் கலை நயமும் மிகுந்தவர்களாக இருப்பீங்க. இந்த மாதத்தின் முதல் துவக்கத்திலேயே சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்கிறார். அதாவது லாபாதிபதி சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதம் நீங்கள் எதை தொட்டாலும் தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். இப்படி ஒரு நல்ல அமைப்பு இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், ஆங்கில தேதிக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். இந்த காலகட்டத்தில் கண்ணிலே பிறந்த உங்களுக்கு சனி பகவான் இன்னும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். அவரோடு ராகுவும் சேர்ந்து இருக்கிறார். பொதுவாக இந்த மாசத்துல எந்த நிலையை நீங்கள் எட்ட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த உச்சத்தின் நிலை வந்து உங்கள் அருகாமையில் தான் இருக்கின்றது, வெகு தூரத்தில் இல்லை. வானம் தொட்டுவிடும் தூரம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல உங்களுடைய இலக்கு உங்களுடைய அருகாமையிலேயே இருக்கின்றது. நெருங்கி வந்துட்டீங்க. கிளைமாக்ஸ் சீன், இறுதிக்கட்ட போர் வெற்றி உங்களுக்கு தான். ஆக ஆறாம் இடத்துல உள்ள சனி பகவான் அடுத்து ஏழாம் இடத்துக்கு போகிறதுக்கு உள்ளாக உங்களுக்கு வேண்டிய அனைத்து வெற்றிகளையும் குவித்து கொடுக்க இயல்பாக வருகின்றார். காரணம், அந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அந்த வக்கர நிலையில் இருந்து வந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டம் எடுக்கின்றார். ஆகையினாலே அந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷத்தில் இருந்து உங்களுடைய இலக்கை நீங்கள் தொடுவதற்கு எல்லா வழிகளும் கிடைக்கின்றது. அடைக்கப்பட்டிருந்த அத்தனை வழிகளும் ஓப்பன் ஆகுது, திறந்து விடப்படுகின்றது. தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி பயணிக்கின்றீர்கள். அந்த பயணம் முழுமையான வெற்றி கிடைக்கும்.
அதே போல் தொழிலில் வந்து போட்டி பொறாமை காழ்ப்புணர்ச்சி ரொம்ப கடுமையாக இருக்குது. இப்போ இந்த குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து அதிசார ஓட்டம் எடுத்து கடகத்துக்கு வந்தார் இல்லையா, வந்த உடனே கொஞ்ச நாளில் வக்கரம் அடைந்து விட்டார். ஆகையினால அந்த தொழில் நிலையில் சம்பந்தப்பட்ட உள்ளவர்களுக்கும் வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கும் போட்டி என்னவோ கடும் போட்டியாக நிலவுகின்றது. இந்த போட்டியில்தான் உங்களுடைய இறுதி நிலவரம் இருக்கின்றது. இந்த நிலவரம் என்ன அப்படின்னு சொன்னால், மயிரூட்டு வகையில் கண்ணுக்கு தெரியாத வகையில் இறுதி கட்டத்தில் வந்துக்கு உங்களுக்கு வந்து முழு வெற்றியை கொடுப்பதற்கு ஆறாம் இடத்திலே உள்ள ராகுவும் சப்போர்ட்டாக இருக்கிறார். இந்த கண்ணுக்கு தெரியாத அந்த வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ராகு பகவானால் ஏற்படுத்தப்படக்கூடியது. அதுபோல இந்த வெற்றி தோல்விகளில் அந்த போர்க்களத்தில் வந்து வியாபார போர்க்களம், தொழில் போர்க்களத்தில் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுசரணையாக சனி இருக்கின்றார். அதே சமயத்தில் எதிரிக்கும் இதே போல இருக்குதுன்னு வச்சுக்கிடுவோமே, அப்போ அதில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும். கிடைச்சாதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த மாற்றத்தை கொடுப்பவர் தான் இந்த ராகு. அவர் இன்னும் ஒரு வருஷம் அங்கே தான் இருப்பார். சனி தான் வருகிற மார்ச் மாதம் ஏழாம் இடத்துக்கு போகிறாரே தவிர ராகு ஆறாம் இடத்துல தான் இருப்பார். ஆகையினால உங்களுக்கு எதை தொட்டாலும் எவ்வளவு வில்லங்கம் வந்தாலும் அது அதை உடைத்தெறிந்து விட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, அதாவது கண்ணுக்கு தெரியாத அளவிலே அந்த மாதிரியான ஒரு எடைப்ப எடைச்செருகல் மூலமாக வெற்றி வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில்துறையானாலும் சரி, வியாபாரத்துறையானாலும் சரி, வழக்கு வம்பு தும்புகளானாலும் சரி, இவைகளிலெல்லாம் முழுமையான வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள் சனியும் ராகுவும். இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ராசி நாயகனாகிய புதன் என்ற கிரகம், அவர் வந்து எப்பயுமே யோகாதிபதி. எப்பயுமே நம்ம தலைவன் நம்மளுக்கு யோகத்தை செய்வார் இல்லையா, அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல போய் இருக்கின்றார். அவரோடு ரெண்டாம் இடம் என்பது வந்து தன வீடு. அந்த தன வீட்டுக்கு சொந்தக்காரன் சுக்கிரன் இன்னொரு வீட்டுக்கும் சொந்தக்காரர். அவர் வந்து பாக்கியத்துக்கு சொந்தக்காரர். பாக்கியாதிபதியும் இவரும் சேர்ந்தே இருக்கிறாங்க ரெண்டாம் இடத்துல. ஆக லக்னேசன் எப்பயுமே பாக்கியாதிபதியோடோ பஞ்சமாதிபதியோடே சேர்ந்து கெட்ட கிரகங்களின் தொடர்புகள் இல்லாமல் இருந்தால் அது முழுமையான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஜென்மத்தில் முழுமையான பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய, அதாவது இந்த ஜென்மத்தில் நாம் சுகபோகங்களை அனுபவிப்பதைத்தான் பாக்கியம்னு சொல்கிறோம். நல்ல குரு கிடைத்தால் நம்மளுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார். பெரியவர்கள் நமக்கு நல்லதைத்தான் சொல்லுவாங்க.
அந்த இடம்தான் பாக்கிய வீடு. நம்மளுடைய தகப்பன் வந்து நமக்கு விரோதமாக செயல்பட மாட்டார். அந்த வீடு தான் பாக்கிய வீடு. அந்த பாக்கியாதிபதியோ ஆகிய சுக்கிரனோடு ஒன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய புதனும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய புதனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால வல்லிய யோகங்களை எல்லாம் நீங்கள் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் திகழ்கின்றது. இந்த மாதத்தில் அப்படி என்ன அப்படின்னு சொன்னால் புதிய புதிய சுகங்கள் கிடைக்கும். நானாவிதமான சுகங்கள், உல்லாசம், சல்லாபம், கேளிக்கை, நாடகம், நாட்டியம், சங்கீதம் இவைகளிலெல்லாம் மிகவும் ரசித்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் சுக்கிரன் என்ற கணக்கில் வரும்போது புதனும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு, நினைத்தாலே இனிக்கும்னா என்னது? ஒரு பெண் சுகம். மற்றதெல்லாம் தள்ளுங்க, மற்றதெல்லாம் தங்கத்தை கையில் கிடைச்சா தான் அதை பார்த்து அனுபவிக்க முடியும், அந்த அந்த ருசியை காண முடியும். பணம் கட்டுக்கட்டாக நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அது தெரியும். ஒரு பெண்ணை நினைத்தாலே அது சுகத்தை கொடுக்கக்கூடியது தான். அதை நினைத்தாலே இனிக்கும்னு சொல்லி ஒரு படத்தை கூட எடுத்திருப்பாங்க. இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்து நல்ல இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னால் அது நினைத்தாலே இனிக்கக்கூடிய ஒருத்தி வந்து சேருவாள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட யோகமும் கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கின்றது. இவைகளெல்லாம் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் சுற்றி சுற்றி அடிக்கிறான், எங்கே போனாலும் கன்னி பெண்களாக தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கன்னி பெண் தொடர்புகளை வலுவடைய செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த புதனும் சுக்கிரனும் ஆவார்கள். இளமை அப்படிங்கிறதான் இளவரசன் அப்படின்னு சொல்கிறோம். புதனை வந்து இளவரசன் அப்படின்னு தான் சொல்லுவோம். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் சிம்மத்துக்கு அதிபதியாகிய ராஜாவுக்கு இது இளவரசி. அதே போல கடகம் என்ற ராணிக்கு அந்த மிதுன புதன் இளவரசன். ஆக ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த புதன் வந்து ஒன்று பத்துக்கு உடையவராகின்ற காரணத்தினாலே ஆண்களுக்கு இளவரசி கிடைப்பாள், பெண்களுக்கு இளவரசன் கிடைப்பார். இந்த மாதிரியான ஒரு அருமையான வாய்ப்பு, அதைத்தான் நினைத்தாலே இனிக்கும்னு சொன்னேன். இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக அமைந்திருக்கு. அதிலும் குறிப்பாக பணி செய்யும் இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில், வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலிருந்து இந்த கன்னிப்பெண் அமைப்பு யோகம் சிறப்பாக இருக்கின்றது. அதனால் தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். தொழில்துறை முன்னேறும், வியாபாரம் சிறப்படையும், உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை குறையும்.
சக ஊழியர்கள் கிட்டத்தட்ட உங்களை பொறுத்தமட்டில் சக ஊழியர்கள் வந்து பெண் ஊழியர்களாகவே இந்த மாசத்துல அமைவாங்க. இப்படிப்பட்ட ஒரு யோகம். அதைத்தான் அடுத்தவங்க பார்க்குறச்சே அவனுக்கு என்னையா சுக்கிரதசை அடிக்குது, கூட பூரா கன்னிப்பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவனை சுற்றி கன்னிப்பெண்களாக இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்போடு, அந்த அமைப்போடு வரவுகளும் வர வேண்டும். வரவுகள் வந்தால்தான் அது பாக்கியசாலி. ஆக வரவுகளும் பல மடங்கு உயரக்கூடிய அமைப்பிலே அமைந்திருக்கின்றது. தொழில் சிறப்படையும், வியாபாரம் சிறப்படையும், உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். கேட்ட சலுகைகள் இந்த மாசத்தில் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். சில பேர் டெப்டேஷன் பணியில் உள்ளவங்கள்லாம் தங்களுடைய இருப்பிடத்துக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, இன்க்ரிமெண்ட் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ப்ரமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாத கடைசியில் அந்த நல்ல செய்தி கிடைத்துவிடும். சில பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது அருமையான மாதம். உங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும். எந்த நாட்டுக்கு கேட்டிருந்தீங்களோ அந்த நாட்டில் உங்களுடைய வசதிப்படி என்ன சம்பளம் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த சம்பளத்துடனுடைய விசா வந்து கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அடுத்து அந்த ரெண்டு ஒம்பது கூடையவன் ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். இதுவரையிலும் பட்டும் படாமல் இருந்து வந்த அந்த பாக்கியம் இந்த மாசத்தில் கையில் கிடைத்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சுகபோகத்தில் திளைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது விளங்கும். பாக்கியம் வலுவடைகின்றது. லாபாதிபதி ராசியிலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அது முதலே சொன்ன தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். அப்படிப்பட்ட யோகம். நடை உடை பாவனை தோற்றம் வல்லியதாக விளங்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பயணத்தினாலே ஒரு முத்திரை கிடைக்கும். முத்திரை என்றால் அதில் வந்து ஒரு சகாயம், அது வெற்றி கிடைக்கும். என்ன எதிர்பார்த்து போனீங்களோ அது வந்து டபுள் பங்கு வெற்றியாக கிடைத்துவிடும். லாபங்கள் பெருகக்கூடிய காலகட்டம். பன்னிரண்டு கூடையவன் மூன்றாம் இடத்தினோடு சேர்ந்து இருக்கின்றார். இதை வந்து அதிரடி படை அப்படின்னு சொல்லுவோம். பன்னிரெண்டாம் வீடு என்பது அயனசயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள், இவைகளெல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. அந்த பன்னிரெண்டிலே கேது இருக்கின்றார். பன்னிரெண்டுக்கு வீடு கொடுத்த கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் சூரியன் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்தினோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால்தான் கன்னிப்பெண் அப்படின்னு சொன்னேன். பன்னெண்டுல கேது இருந்துச்சுன்னு சொன்னால் விவாகரத்தான இல்லை வயது மூத்துடைய பெண்கள் தான் அமைவாங்க.
இங்கே சூரியன் செவ்வாயோடு இணைந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினாலே அது கன்னிப்பெண்ணாகத்தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஆகையினாலே வீரம் புத்துயிர் பெற்று விளங்கும். பொதுவாகவே சாதாரணமாக ஒரு கோழையாக இருந்தால் கூட கன்னிப்பெண் பக்கத்தில் இருந்துச்சுன்னா வீரம் கொப்பளிச்சு வரும். அந்த மாதிரியான ப்ரௌடாக இருப்பீங்க. நடை உடை பாவனை தோற்றத்திலையும் வல்லியதாக விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். வீர தீரத்திலே கெட்டிக்காரனாக இருப்பீங்க. குறிப்பாக புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். வீரம் இருந்தால் மட்டும் பத்தாது, விவேகமும் வேணும் இல்லையா? அதற்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கின்ற காரணத்தினால புத்தியும் உங்களுக்கு அருமையாக இந்த மாசத்துல வேலை செய்யும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால்தான் இந்த சுகபோகங்களும் வியாபார தொழிலில் வந்து முன்னேற்றங்களும் கிடைக்கப் பெறுகின்றீர்கள். இது உங்களுடைய ராசி அமைப்பு அப்படி. பூர்வ கர்ம வினை பயன் வந்து மிகவும் வலிமை இழந்து இருந்த காரணத்தினால இவ்வளவு காலமும் அடி தடைபட்டு போய்கொண்டே இருந்துச்சு. அந்த பூர்வ புண்ணிய கர்மம் இப்பொழுது புனிதமாக மாறி உங்களுக்கு சப்போர்ட்டாக வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக விளங்குகின்றது. இதைத்தான் அதிரடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் ராஜா, செவ்வாய் இளவரசன். உங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் ஆகாதவங்க தான். அவங்க மூணாம் இடத்துல போய் இருக்கிறாங்க. ஆகையினால அது நல்லதைத்தான் செய்வாங்க. கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்திலே இருந்தால் நமக்கு நல்லதை செய்வார். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். எட்டுக்குடையவன் செவ்வாய் உங்களை கெடுத்து குட்டிச்சோராக்கணும்னு நினைக்க நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பங்காளி, இரத்த கலப்புடைய பங்காளிகளெல்லாம் இப்பொழுது அவங்களுக்கு நீங்கள் துணை உத உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக வருகின்றது. ஆகையினால் நீங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு பின்னி பிணைந்து கிடக்கின்றது. ஆகையினாலே ராஜாவுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த மாதம் விளங்குகின்றது. முயற்சி பலிதமடையும், வெற்றியடையும். பயணங்களினால் நல்ல லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பயணத்தின் மூலமாகவும் அந்த கன்னிப்பெண் சுகபோகங்கள் கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. இவைகளெல்லாம் எதிர்பாராத திருப்பமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. அடுத்து நாலு ஏழுக்கு அதிபதியாகிய குரு பகவான், இவரும் சாதாரணமாக இல்லை. இவர் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு உங்களுக்காகவே வந்தது போல. என்னன்னா, இந்த சனியும் ராகுவும் சேர்ந்துக்கிட்டு அவருடைய பார்வையை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பலனை கொஞ்சம் மெதுவாக நீட்டி நிமித்தி கொடுக்கறது போல தெரிஞ்சது. பார்த்தார் குரு பகவான், அதிசார ஓட்டம் எடுத்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். இப்படியா நினைக்கிறீங்க, நான் செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மெச்சி அந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். வந்ததோடு மட்டுமல்ல, அவர் வக்கரிச்சு உட்கார்ந்துருக்கிறார். ஆகையினால இந்த சனி ராகு இப்பொழுது உங்களுக்கு கொடுப்பதை தவிர வேற வழி இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க, ஆக நல்லதைத்தான் செய்யணும்.
நாலு ஏழுக்கு உடையவன், நாலுக்கு உடையவன் பத்தாம் இடத்துல இருந்தார். அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் பத்தாம் இடத்தில் உள்ள பலனையும் சேர்த்து கொடுப்பார். ஆக தாய் வீட்டு சீதனங்கள், தாய் வீட்டு சொத்து பத்துக்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது எப்படி தாய் சொத்து வந்து சகோதரி தானே போகும் அப்படின்னு இல்லை. இந்த தாயினுடைய உயில் சொத்துன்னு ஒன்று இருக்கு. சில பேருக்கு மட்டும் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. குறிப்பாக கன்னி ராசியில சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நேரடியான சொத்துக்களாக தாய் வழி சொத்துக்கள் நேரடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதுவும் அந்த சொத்து பத்துக்கள் விற்பனை செய்யப்பட்டு தனக்கு கேஷாக வரக்கூடிய வாய்ப்பாக அந்த அமைப்பு இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் தாய் வீட்டு வழி உறவினர்கள், உங்களை சின்ன பிள்ளையில எடுத்து வளர்த்திருக்கலாம், அப்படிப்பட்ட ஏதோ ஒரு உறவு, அவங்க எழுதி வச்ச உயில் சொத்து இதுவரைக்கும் மர்மமாக இருந்துச்சு. இந்த மாசத்தில் அது வெளி வருகிறது, வெளிவட்டத்துக்கு வருகின்றது. வருகின்ற காரணத்தினாலே திடீர் புதையல் கிடைச்சது போல. இதெல்லாம் யாரும் சற்று எதிர்பார்க்க மாட்டாங்க இல்லையா? நிறைய பேருக்கு வந்து இது எதிர்பாராத தகவலாக இருக்கும். அப்படி ஒரு சொத்து எங்க பாட்டி எழுதி வச்சிருக்காளா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் அந்த மாதிரி ஒரு உயிர் சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். குரு உச்சம் உச்சம் பெற்று வக்கரிச்சிருக்கிறாரு. அதாவது ரெண்டு வீட்டு வேலையையும் அவர் செய்கிறாரு. பத்தாம் இடத்துல உள்ள வேலையும் செய்வார், பதினொன்றாம் இடத்துல உள்ள வேலையும் செய்வார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால சனிக்கும் ராகுவுக்கும் குருவின் பார்வை கிடைக்காது. ஆக பார்வை கிடைக்கவில்லாத பட்சத்தில் அவர் சுதந்திரமாக ரெண்டு பேரும் செயல்படுவாங்க. ஆறாம் இடத்துல உள்ள சனியும் ராகுவும் உங்களுக்கு அற்புதமான யோக போகங்களை அள்ளி கொடுப்பார்கள். இன்னும் சில பேருக்கு ஒண்ணுமே இல்லாம ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட திடீரென்று லாட்டரி சீட்டிலோ ரேஸ் ஸ்பெகுலேஷன் துறைகள்லையோ ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக வரும். இப்போ ஏ ரொம்ப ஏழைன்னா ரேஸில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லாட்டரி சீட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வரும்போது தற்செயலாக வாங்கின சீட்டு ஒன்றுக்கு பெரும் தொகை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். நலம் தான் சுக கல்வியை பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் மிகுந்த கல்வி சிறப்பு உண்டாகும். நாலுக்குடையவன் உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே என்ன படிப்பு படிக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்களோ அந்த மாதிரியான கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும்.
இது போக சுகபோகங்களில் வந்து பெரும்பாலும் வீட்டுக்கு வெளியில் உங்களுக்கு சுகம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்குது. காரணம், கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவர் தான் இந்த குரு பகவான். அவர் பத்தாம் இடத்துல இருந்தால் இன்னொரு கேந்திரம், அவர் பதினொன்றாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகின்றார். கேந்திராதிபதி வந்து உச்சம் பெறும் பொழுது சுகம் தடைபடாது, சுகம் வெளியில கிடைக்கும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இந்த மாதிரியாக அமையும். ஆக தாய் சுகம், கல்வி வலிமை அடையும். வீடு, நிலபுலன்கள் இவைகள் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் பிக்கல்கள் எல்லாம் விலகி அது உங்களுக்கு பூர்வாங்கமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்கும். இனி அந்த சொத்துக்களுக்கு நீங்கள் தான் முழுமையாக அனுபவ பாத்தியதை உண்டு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடும். அடுத்து ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன், ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே இங்கே இன்னொரு ஒரு க சம்பவம் வருது. மனைவி வழி வர்க்கத்தின் மூலமாகவும் அவள் பேருக்கு வரக்கூடிய ஒரு சொத்து பத்துக்களும் வந்து சேரக்கூடிய கட்டம். ஆக உங்களுக்கு ரெட்டிப்பு வகையில புதையல் அல்லங்கில் புதையல் போல அல்லங்கில் லாட்டரி சீட்டில் உள்ள யோகங்கள் இந்த மாதம் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அதே போல அந்த ஏழாம் இடத்துக்குரிய பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது அருமையான மாதம். உண்மையிலே போராடி வெற்றி பெறணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, இது போராட்டமே இல்லாமல் சப்புன்னு வெற்றி ஆயிரும். எதிர்ப்பு இருந்தால் தானே போராட்டம். எதிர்ப்பு இல்லை, ஆகையினால அது புசுன்னு போயிடுச்சு, தாலியை கட்ட வேண்டியது அவ்வளோதான். இந்த மாதிரி தங்கு தடையின்றி வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக நினைத்தவளை நினைத்த மாத்திரத்திலே திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு பகவான் அள்ளி தருகின்றார். என்ன, நண்பர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்கள் இந்த மாசத்துல உங்ககிட்ட வந்து ஜாமீன் கையெழுத்தோ அல்லது பொறுப்பேற்று சொல்லக்கூடியதோ இந்த மாதிரி வந்து கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். தயவு செய்து இதை மட்டும் செய்ய வேண்டாம். அவர்களுக்காக உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அதை விட்டுண்டு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ பொறுப்பு ஏற்றுக்கொள்வதோ இந்த மாதிரியான சமாச்சாரம் இந்த மாதம் கண்டிப்பாக தேடி வரும். அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. மறுத்துரைப்பது நல்லது. முதல்ல மறுத்துரைச்சாச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் மனச்சடவு திரும்ப அதுக்கப்புறம் சரியாயிரும். ஏதாவது பொறுப்பு ஏற்றுக்கொண்டாலோ கையெழுத்து போட்டு விட்டாலோ மொத்தத்தில் சோலி முடிஞ்சது. அவர் கெட்ட மாட்டார், நீங்கள்லாம் மொத்தத்தில் கெட்ட வேண்டியது வரும். இது கொஞ்சம் நினைவில் வச்சுக்கங்க. ஆகையினால நண்பர்களுக்காக பரிதாபப்படலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை அதோடு செஞ்சு முடிச்சிடணும்.
அதை ஜவ்வாய் இழுக்கக்கூடாது. பெரிய நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரர் போல அவளுக்கு வந்து கையெழுத்து போடுறதோ பொறுப்பு ஏற்றுக்கொள்வதோ கண்டிப்பாக ஆகாது. எந்த வகையிலும் உடன் இருக்க வேண்டாம். அடுத்து இந்த கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாதத்தில் அந்த கூட்டணியில் உள்ளவர்கள், அதாவது பங்குதாரராக இருப்பவருக்கும் சில பல சிக்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். அவர்களுக்கும் நீங்கள் அந்த வியாபார தொழில் ரீதியாக உள்ள தொடர்புகளை வியாபாரத்தோடு வச்சுக்கணும். அதுக்கு மேலே அவருக்கு வந்து என்ன செய்யணுமோ அது தனிப்பட்ட வகையில் செஞ்சுக்கணுமே தவிர பொறுப்பு ஏற்றுக்கொள்வது மட்டும் வேண்டாம். இதே இதை வந்து பின்னால் நான் சொல்லி காட்ட வேண்டியிருக்கும். அதனால் இப்பவுமே அதை அவாய்ட் பண்ணிருங்க. அதுதான் உங்களை காப்பாற்றக்கூடிய வழி. நண்பர்களுடைய வீட்டில் விருந்து நடக்கலாம், திருமண வைபவம் நடக்கலாம், அதுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யுங்க, அதை பற்றி தப்பே கிடையாது. ஆயிரம் ரூபா செய்யணுமா ஐயாயிரம் ரூபா செய்யுங்க, தப்பு இல்லை. அவர் கேட்கக்கூடிய உதவி அல்லது அவர் செயல் செய்யக்கூடிய ஒரு ஆலோசனைக்கு வந்து நீங்கள் உடன்பட வேண்டாம். இது கொஞ்சம் முக்கியத்துவமாக கருதப்படுகின்றது, கவனமாக இருங்கள். என்னன்னா அங்கே உள்ள ஒரு தோழி வந்து உங்களை அங்கே சம்பந்தப்பட்டவள் வந்து உங்களுக்கு ஒரு மன ஈர்ப்பை கொடுக்கக்கூடியவளாக இருக்கும். அதில் ஏமாந்து போயிடக்கூடாது, கவனமாக இருங்கள். அடுத்து அந்த நாலுக்கு உடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வண்டி வாகனங்கள் இப்போ வாங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் உண்டு. விலை உயர்ந்த பைக்கு, காரு இவைகள்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக இருக்கின்றது. அதெல்லாம் தடை இல்லை, எக்ஸ்சேஞ்சு பண்ணிக்கிடலாம், தப்பில்லை. அடுத்து ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய சனி பகவான், ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய சனி பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால பாட்டை பூட்டை சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள்லாம் தீர்க்கப்படுகின்றது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆகையினாலே அது கைவிட்டு போயிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. கட்டாயம் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு வேண்டிய பங்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் தீர்ப்பாக வழங்கப்படும். அதில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. குழந்தைகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் இந்த மாதத்திலிருந்து விலகுது. பிள்ளைகள் நல்ல மேன்மைக்கு வருவாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு வந்து வைத்திய செலவு ஏற்பட்டு விலகிரும், பயப்பட வேண்டியதில்லை. அது நல்ல அது இந்த கட்டத்தில் வந்து சாதாரணமாக போயிடுறது நல்லது.
ஆக எப்படியோ வர வேண்டியது சாதாரணமாக அந்த ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சாதாரண செலவோடு அது வெற்றி ஆகுது, ஆரோக்கியம் கிடைக்குது விடும். ஆகையினால பயப்பட வேண்டியதில்லை. அதே போல் கன்னி ராசியில் பிறந்த பிள்ளைகளில் ஒரு குழந்தை உங்கள் பேச்சை மீறி காதல் வலையில் விழக்கூடிய காலகட்டம் இது. வந்து இந்த இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம தடை போட முடியாது. அதை சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் சரி செய்யக்கூடிய வகையில் நீங்கள் உன்னிப்பாக செயல்பட வேண்டும். அடுத்தபடியாக கடன் சத்துரு நோய்கள் மொத்தத்தில் விலகி இந்த மாதத்தோட விலகிறது. நிறைய இஎம்ஐயாக கட்டி வட்டி வட்டியாக கட்டி கட்டி சோர்ந்து போயிருப்பீங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் ஒரு பெரும் தொகை உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்குது. அந்த தொகையை வைத்து கடன்கள் முழுவதும் நீக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதம் கிடைக்குது. ஏனென்றால் சனி ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, கூட ராகு இருக்கிறாரு, இவருக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறாங்க. இப்படி அமைப்பு என்பது வந்து இளைஞர்கள் மூலமாக, இளைஞர்கள் இளம் பெண்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு அமைக்கின்றது. அதாவது தொழிலானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, நல்ல ஒரு ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக ஒரு பல்க் அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டு மூலமாக ஒட்டுமொத்த கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆகையினாலே கடன் பிரச்சனை இந்த மாதத்திலிருந்து முழுமையாக விட விடுபடக்கூடிய காலகட்டம். சிலர் தொழில் விருத்திக்காக புதிய கடன் கேட்பாங்க, அது கிடைச்சிரும். அது பெரிய மூலதனமாக கூட இருக்கலாம், சின்ன மூலதனமாக கூட இருக்கலாம். அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது தொழில் வாணிபத்துக்காக. ஏற்கனவே பல வருஷங்களாக கடனை கட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாசத்துல முழுசாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் பெரும்பாலும் அந்த இளம் பெண்கள் தொடர்புகளால் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதில் உங்களுடைய சுகபோகம் சிறப்பாக இருக்குது. ஆகையினால இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான மாசமாக தான் இருக்கும். நீங்கள் என்னமோ நினச்சிருப்பீங்க, அது நடக்கிறது என்னவோ உங்களுக்கு எல்லாமே சாதகமான நிலையில் நடந்துரும். ஆகையினால எதிர்பார்த்த தருணம் நல்ல வெற்றியை கொடுக்கின்ற ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. வருகிற மார்ச்சுக்குள்ள நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக வரக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு நல்லபடியாக இருக்குது. அது இந்த மாதத்திலிருந்து தொடங்கட்டும். நன்றி, வணக்கம்.